அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி பார்த்தீங்களாங்க? என்னங்க இது? யாரா அந்த பையன்? விஜய் பயங்கர மாசு ஆத்தடி அப்படின்னு இருக்கு. கதை வேற மாதிரி போகுது அப்படிங்கிறதான். போஸ்ட்டை பாருங்களேன், தெறிக்க விட்டுருக்காங்க. விஜய் பக்கா மாசாக இருக்காரு. எடிட்டர் வந்து சூப்பராக வந்து அந்த போஸ்ட்டை விட்டுருக்காரு அப்படிங்கிறதான். அடா டா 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 டா, இந்த விஜய் நான் எதிர்பார்த்தேங்க, கண்டிப்பாக எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். சூப்பர் சூப்பர், பயங்கரம் அப்படிங்கிறது தான். ஆனால் அடி தூள் இந்த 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 போஸ்ட்டு வாயில் என்ன இருக்குது அப்படிங்கிறது பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க நம்மளோட மகாநதி டீம். ஆனால் விஜயை பயங்கரமாக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத, நீ விஜய் களத்தில் இறங்கி பயங்கரமாக பக்காவாக பயங்கரமாக பண்ணுறாரு அப்படிங்கிறதான் இதிலேருந்து தெரிய வருது. அடுத்தடுத்து கதை எப்படி இருக்கும் அப்படின்னு கணிக்கவே முடியலையே. ப்ரொமோ வேறு வந்திருக்குன்றாங்க. நான் இந்த போஸ்ட்டை இப்போ தான் பார்த்தேன். சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெளியில் போயிட்டேன், அதனால் வந்து பார்க்க முடியல. ஆனால் பயங்கரங்க பட்டையை கிளப்பி விட்ருக்காங்க நம்ம எடிட்டரு. இந்த போஸ்ட்டை விட்டு பயங்கரமாக தெறிக்க விட்டாங்களுங்க. அது எப்போ இப்போ விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போயா வரும்? இப்போ வருமா? இதெல்லாம் அடுத்த வாரந்தே வரும். அதுங்களையும் தவிக்கணும் நம்ம. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் விஜய் பக்கா மாசு. என்ன அடுத்தடுத்து கதையில் எந்த மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. நம்ம ரைட்ரு, டைரக்டர் கம் எடிட்டர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்னமோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. ஆனால் இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது என்னங்க காரில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. காரில் உட்காந்துரு இருக்காரா இல்லை வேற எங்கேயும் உட்காந்துருக்காரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. பயங்கர ஸ்டைலாக பயங்கரமாக செம்மையாக இருக்காருங்க. பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க நம்மளோட விஜய்யோட போஸ்ட்டு. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். ஆனாலும் நம்ம காவேரி இந்த இடத்துல என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. நம்ம சாரதாவை ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு திட்டமாக இருக்குது நம்மளோடது. ஆனால் இந்த போஸ்ட்டை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய இருக்குங்க. ஆனால் பேச வாய் வர மாட்டேது. ஏன் அப்படின்னா போஸ்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக கழுத்தில் ஒரு செயினை அந்த இது கயிறு பார்த்தீங்களா, கழுத்தொட்டி கயிறு போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து வாயில் என்ன வச்சுருக்காரு, அதுக்கப்புறமா சட்டை பாருங்களேன், பயங்கரமாக இருக்குங்க. பயங்கரமாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. தாடியெல்லாம் கொஞ்சம் நிறைய அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பயங்கரமாக பக்காவாக ரவுடி இதில் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் விஜய் பார்த்தோம் இல்லையா, அதே விஜய் மாதிரி இப்போ களத்தில் இறங்கியிருக்காருங்க. அதே விஜய் தான் இப்போது. ஃபஸ்ட்டு நாள் காவேரி வந்து விஜய் எப்படி பார்த்தாங்களோ அதே விஜய் தான் இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ செகண்ட் இன்னிங்ஸில் வந்து வேறு லெவல் விஜய் வராரு அப்படிங்கிறதான் இப்போ இந்த போஸ்ட்லேருந்து எனக்கு தெரிய வருது. ஆனால் சூப்பர், செம்ம, பயங்கரம் பட்டையை கிளப்புறாங்க. அப்பப்பப்பப்பா ஆத்தாடி, என்னங்க இது, எதிரே பார்க்கலங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். விஜய், உங்கள் வாயில் இருக்கிற சீரட்டை பார்த்தாலே நீங்கள் பக்கா மாசு தான் அப்படின்றது தோணுது. ஆஹா அருமை அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு பயங்கரமாக எடிட்டர் வந்து நமக்கு சூப்பர் போஸ்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக பட்டையை கிளப்பியிருக்காங்க. மற்றபடி வந்து சீரியல் இப்போ எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதுக்கு கணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமாக அப்புறம் எல்லாமே விட்டுருக்காங்க. நம்ம விஜய் சொன்ன மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து இவர் பண்ண மாட்டார், வேறு மாதிரி தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அது மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காரு. நம்மளோட ரைட்டர், டைரக்டர் மற்றும் எடிட்டர் எல்லாரும் சேர்ந்து மகாநதியை வேறு வேறு தளத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேறு ட்ராக்கை மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக மாற்றி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். கதாநாயகன் ஷோ வின் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த சாரதாவில் ரெண்டு அப்ப அப்பி ஓரமாக உட்கார வச்சிருவார் விஜய் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டும் கிடையாது, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்தளவு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.